ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ ஜி எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள ஐம்பத்தி நான்கு அத்தியாயங்களில் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம். ஜூலை ஆயிரத்தி எட்டுநூறு. மாசாவாலர் ஃபெடரிக் ஃபர்க் பயணமானார். அவருடைய பயணத்திற்காக குண்டா சாரட்டு வண்டியை தயார் செய்தான். துரை அங்கிருந்து திரும்பி வர ஒரு வார காலமாகலாம். அதுவரை இந்த விவசாய பண்ணையை பார்த்து கொள்ளவும் வேலைக்காரர்களை கட்டுப்படுத்தவும் மாசாவாலர் துரையின் தம்பி ஜான் வாலர் வரப்போகிறார். ஜான் வாலர் என்றால் அடிமைகளுக்கெல்லாம் சிம்ம சொப்பனம். அவர் தன் அண்ணனை போன்றவர் அல்லர். கொடுங்கோலர், சர்வாதிகாரி. அடிமைகள் சின்ன தவறு செய்தாலும் அவர்களை குதறிவிடுவார். அவர் இங்கே இருந்த நாட்களெல்லாம் பெல் பயத்துடனேயே கழித்தாள். துரை ஊர் சென்ற இரண்டாம் நாள் எல்லாம் சரியாகவே நடந்தேறின. ஆனால் மூன்றாம் நாள் காலை ஒரு வெள்ளைக்காரன் வேகமாக குதிரை மேல் ஏறி வந்தான். அவன் ஓடிச் சென்று அறையில் இருந்த வாலர் துரையுடன் ஒரு பத்து நிமிடம் பேசிவிட்டு திரும்பிவிட்டான். உடனே வாலர் துரை பெல் என்று காட்டுக்கூச்சல் போட்டார். பெல் நடுங்கிக் கொண்டே அறைக்குள் போனான். துரை கோபத்தினால் நடுங்கிக் கொண்டிருந்தார். பெல் ஏதோ ஆபத்தை எதிர்பார்த்தாள். அடிமைகள் அனைவரையும் உடனே ஆஜர்படுத்துமாறு ஆணையிட்டார். பெல் அடிமைகளின் சேரிக்கு ஓடினாள். சில நிமிடங்களில் எல்லோரும் பங்களாவின் பின்புற வாசலில் பயத்தால் வெடவெடவென்று நடுங்கியவாறு நின்றனர். ஜான்வாலர் இடுப்பு பெல்ட்டில் ரிவால்வரை சொருகி வந்து அவர்களையெல்லாம் தீக்கக்கும் விழிகளால் பார்த்து கொண்டே கத்தினார். ரிச்மண்ட் நீக்ரோக்கள் கவர்னரை கடத்தி போகவும் வெள்ளையர்களை கொன்று குவிக்கவும் நகரை கொளுத்தவும் சதி செய்ததாக எனக்கு இப்போதுதான் செய்தி கிடைத்தது. கடவுள் கிருபையால் கருப்பர்களில் உள்ள சில நல்லவர்கள் இதை துரைமார்களுக்கு முன்னதாக தெரிவிச்சிட்டாங்க. இதனால் சதிகாரர்கள் திட்டம் நிறைவேறலை. அவங்களையெல்லாம் பிடிச்சிட்டாங்க. ரோடுகளிலெல்லாம் காவல் படைகள் ரோந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. நான் உங்களை எச்சரிக்கிறேன். உங்களில் யாராவது யாருக்காவது அப்படிப்பட்ட எண்ணங்கள் இருந்திருந்தா ஒவ்வொருவரையும் கொன்று போடுவேன். நீங்கள் யாருமே நம்ம பண்ணையை தாண்டி போகக்கூடாது. எந்தவித கூட்டங்களையும் நடத்தக்கூடாது. இருண்டால் யாருமே குடிசைகளை விட்டு வெளியே வரக்கூடாது. தெரிஞ்சதா? நான் என் அண்ணனைப் போல மிருதுவானவன் அல்ல. நீங்கள் கொஞ்சம் பாலை ஆட்டினாலும் உங்கள் தலைகள் உருளும். ஜாக்கிரதை என்று கர்ஜித்தார்.
சொன்னதைப் போலவே ஜான் வாலர் கொடூரமாக நடந்து கொண்டார். அவருக்காக பிளேட்டில் பரிமாறிய சாப்பாட்டை கிஜி ருசி பார்த்த பிறகே சாப்பிட்டார். பகலெல்லாம் குதிரை மீதேறி பண்ணை முழுவதும் வலம் வந்தார். இரவில் பங்களாவின் வாசலில் உட்கார்ந்து மடியில் துப்பாக்கியுடன் விழித்திருந்தார். இதனால் கருப்பர்கள் கலகம் செய்திரு செய்வதற்கட்டும் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்ளவே பயந்தனர். செய்தி பத்திரிகை வந்ததுமே வாலர் துரை அதை படித்துவிட்டு எரிந்து எரித்து விட்டார். அவருடன் பேசுவதற்காக யாரோ வெள்ளைக்காரர் வந்தார். அறையில் இருந்த பெல்லை வெளியே அனுப்பிவிட்டு அறையின் கதவுகளை எல்லாம் மூடிக்கொண்டு அவருடன் ரகசியமாக பேசினார். அமைதியாக இருக்கும் இந்த பகுதியிலேயே நிலைமை இப்படி இருந்தால் ரிச்மண்டில் ஆத்திரத்துடன் இருக்கும் வெள்ளையர் அங்கிருக்கும் அப்பாவி நீகிரோக்களை என்ன பாடுபடுத்தி கொண்டிருப்பார்கள் என்று இங்குள்ள நீகிரோக்கள் ஊகிக்க முடியும். ஒரு வாரத்திற்கு பிறகே திரும்புவார்கள் என்று கருதப்பட்ட துரையும் குண்டாவும் மூன்று நாட்களுக்கு முன்பே திரும்பிவிட்டனர். ரிச்மண்ட் கலகத்தால் துரை தனது பயண திட்டத்தை ரத்து செய்து கொண்டு உடனுக்குடன் வந்துவிட்டார். குண்டா வீட்டுக்கு திரும்பி வந்த பின் ஃப்ரெடிக் பர்க்கில் தான் கேள்விப்பட்ட விஷயங்களை எல்லாம் பெல்லுக்கு தெரிவித்தான். ரிச்மாண்டில் பிடிபட்ட கருப்பர்கள் வெள்ளையர்கள் செய்த சித்திரவதைகள் எல்லாம் பொறுக்காமல் உண்மைகளை கக்கிவிட்டனர். சொந்தமாக கருமான் வேலை செய்து வந்த கேப்ரியல் பிராசர் என்னும் நீக்ரோதான் கலக்கக்காரர்களின் தலைவன். சமையல்காரர்களுக்காகவும் தோட்டக்கூலிகளுக்காகவும் கயிறு திரிப்பவர்களுக்காகவும் கப்பல் மாலுமிகளாகவும் இருக்கும் சுறுசுறுப்பான இருநூறு கருப்பர்களை ஒன்று திரட்டி கேப்ரியல் ஓராண்டு பயிற்சி அளித்தான். ஆனால் எஜமான பக்தர்களான சில கருப்பர்களால் கலகச் செய்தி முன்னதாகவே வெளிப்பட்டு பலர் கைது செய்யப்பட்டனர். பலர் தலைமறைவாயினர். காவல் படைகள் அவர்களை தேடி கிராமங்களில் அட்டகாசம் புரிந்து கொண்டிருக்கின்றன. வெள்ளை துறைமார்கள் இந்த சாக்கில் நீக்ரோக்களை சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திகளும் வந்து கொண்டிருக்கின்றன. போகட்டும், அவங்க நம்மளை எல்லாம் கொன்று போட்டுட்டா அடிமைகளே இருக்க மாட்டாங்க இல்லையா என்றாள் பெல். பிடிலையா திரும்பி வந்தாரா என்ன கேட்டான் குண்டா. இல்லை என்று பெல் தலையை குறுக்காக ஆட்டினாள். அவரை பற்றியே நாங்கள் எல்லாம் கவலையாக இருக்கோம். ஆனாலும் அவர் குள்ளநரி போன்றவர், எப்படியும் வந்து விடுவார் என்றாள். குண்டாவுக்கு பெல் கூறியது பிடிக்கவில்லை. அவர் இன்னும் வீடு வந்து சேரலையா என்று கேட்டான். அடுத்த நாளும் பிடிலையா வர காணோம். துரை குண்டாவிடம் ஒரு கடிதம் தந்து ஷெரீஃபிடம் கொடுத்துவிட்டு வரச் சொன்னான். திரும்பும்போது அவன் பிடிலையா சாலையில் நடந்து வருவதை பார்த்தான். அவருடைய உடைகள் கிழிந்திருந்தன. உடம்பெல்லாம் காயங்கள். அவரது பிடில் பெட்டியும் நொறுக்கப்பட்டிருந்தது. முகமெல்லாம் தூசி படிந்து அழுக்காயிருந்தது. ஆனாலும் குண்டாவை கண்டதும் வாயெல்லாம் பல்லாக சிரித்தான். குண்டா உடனே சாரட்டு வண்டியிலிருந்து குதித்து பிடிலையாவை அணைத்து கொண்டான். அவரது பிடில் பெட்டியுடன் வண்டிக்குள் உட்கார வைத்தான். அவர் வெள்ளைக்காரர்கள் தன்னை செய்த சித்திரவதைகளையும் எப்படியோ அவர்கள் பிடியிலிருந்து உயிரோடு தப்பி வந்ததையும் விவரித்தார். சாரட்டு வண்டி துரை பங்களாவின் எதிரே நின்றதும் அடிமைகள் சேரில் இருந்தவர்களெல்லாம் ஓடி வந்து பிடிலையாவை வரவேற்றனர். அவர் திரும்பி வந்ததற்கு அவர்கள் அனைவரும் மகிழ்ந்தனர்.
ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.